Audio Jungle. Audio Jungle.
17 November 2020 இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். 15/11/2020 முதல் பொதுமக்களுக்காக 60,000 இடங்களில் இலவச வைஃபை நிறுவ உள்ளனர். அதிக மக்கள் கூடும் இடங்களான வணிக வளாகங்கள், பொது பூங்காக்கள், மருத்துவமனை, 2 புனித மசூதிகளில் வந்து பார்த்திங்கன்னா புனித இடங்களில் போன்றவற்றில் இந்த மாதிரியான சேவைகளை வழங்க உள்ளனர். உண்மையிலே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு 2 மணி நேரம் வழங்க உள்ளனர் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சேவை வழங்கும் நெட்வொர்க் நிறுவனம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் வரை இலவச வைஃபை வழங்குவதை இதில் உள்ளடக்கியுள்ளது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. 15/11/2020 சர்வதேச விமானங்களின் இடைநீக்கத்தை முற்றிலுமாக நீக்கும் தேதி வரை கோவிட்-19 தொற்று நோய்களின் போது சுற்றுலா விசாக்களை வைத்திருக்கும் அனைத்து சவுதி அல்லாத நாட்டினரும் சவுதிக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்ற விஷயத்தை காக்கா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்க்க போகிறது ஒரு மறுபதிவாக தான் இருக்க போது. சவுதியிலேருந்து தமிழகம் செல்லும் விமான பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா கவனத்திற்கு கீழுள்ள விண்ணப்பங்களை கட்டாயம் பூர்த்தி செய்யுங்க. அதாவது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் பூர்த்தி செய்யவும். பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் போர்டிங் பாஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகிடும். Air Suvidha Tamil Nadu e pass online ஃபார்மில் ரெஜிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா செய்த பிறகு பிரிண்ட் எடுத்து கையில் வைத்து கொள்ளவும். அடுத்தபடியாக தமிழ்நாடு PCR report கட்டாயம். தமிழ்நாட்டுக்கு மெயின் 3 இடங்கள் இருக்குது, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி. இந்த 3 இடங்களுக்கும் 96 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட PCR test கட்டாயம் வேண்டும். அதர் ஸ்டேட், அதாவது ஏர்போர்ட் வந்து அதர் ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த 3 இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா PCR test தேவையில்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ 3 இடங்களுக்கு தேவை, தமிழ்நாடு அல்லாத இடத்துல அந்த இடத்துல தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ ஏர் சுவிதா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தமிழ்நாடு இ பாஸ் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஏர் அரேபியா பேசஞ்சர் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இந்தியன் எம்பசி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் தேவையுடையவர்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக 16 நவம்பர் 2020 இந்திய தூதர் HE doctor Zayed மற்றும் சவுதி சுகாதாரத்துறை மனித மேம்பாட்டுத்துறை இன்று இந்தியாவின் கோவிட் நிலைமையை மேம்படுத்துவது குறித்து மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான விமானங்களை விரைவாக மீண்டும் தொடங்குவது குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவின் ஒரு இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா 17 மில்லியன் ரியால்களை மோசடி செய்த வழக்கில் 5 நபர்களை வந்து பார்த்திங்கன்னா கைது செய்துள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி மற்றும் வெளிநாட்டவர்கள் உட்பட 5 பேரை வந்து சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அது சவுதி அரேபியாவை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க இதில், அதில் மற்ற வெளிநாட்டை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. பட் எந்த நாடு அப்படின்றத குறிப்பிடவில்லை அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 17 மில்லியன் ரியால்களை திருடிய கும்பல். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சல்மான் மன்னர் சவுதி அரேபியா முழுவதும் உள்ள மக்களை வியாழக்கிழமை இஸ்திகாரா வந்து பார்த்திங்கன்னா மழை தேடும் பிரார்த்தனை வந்து பார்த்திங்கன்னா செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். மழை பெய்வதற்கான ஒரு பிரார்த்தனையை வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறாரு மன்னர் சல்மான் அவர்கள். அடுத்தபடியாக மனிதவள மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஹெச் அஹமது அல் ராஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா G20 உச்சி மாநாட்டை ராஜ்யம் நடத்தியது வரலாற்று சிறப்பு மிக்கதாக கருதி பிராந்திய மற்றும் சர்வதேச மண்டலங்களில் சவுதி அரேபியா வகிக்கும் முக்கிய பங்கை இது பிரதிபலிக்கிறது என்றும் கூறினார். அடுத்தபடியாக ஆரோக்கியமான உணவு குறிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் அல்மராய் ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு நூறாயிரக்கணக்கான ஆரோக்கியமான தயாரிப்புகளை வழங்குவதற்காக ராஜ்யத்தை வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான பள்ளிகளுடன் கூட்டாண்மையை வந்து பார்த்திங்கன்னா திட்டத்தை தொடங்கியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் வந்தே பாரத் மிஷன் திட்டத்தின் கீழ் உலகமெங்கும் இருந்த இந்தியர்களை வந்து பார்த்திங்கன்னா 6553 நபர்களை வந்து நவம்பர் 16ஆம் தேதி அன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்த செய்தியை பார்ப்போம். கடந்த 24 மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 19ஆக இருக்குது. மொத்தமாக குணமடைந்தவர்கள் எண்ணிக்கை 364ஆக இருக்கிறது. மொத்தமாக கண்டறியப்பட்டவர்கள் 301. இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக வந்து 3,53,556 நபர்கள் இருக்கிறாங்க. டோட்டல் ரெக்கவரி 3,40,668. மொத்த உயிரிழந்த எண்ணிக்கை 5,676. இப்போ வெறும் ஆக்டிவாக இருக்கிற கேசஸ்கள் 7,212 பேர். அதிலும் கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்க 823 நபர்கள் என்பதும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், மீண்டும் நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.